அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் பிறக்க போகுதுங்க. இந்த அக்டோபர் மாதம் 2024வது வருடத்தினுடைய 10வது மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த அக்டோபர் மாதம் வழங்க போகிறது. பொதுவாக நாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாத கணிப்பும், ஒவ்வொரு மாத கணிப்பு, வார கணிப்பு, தின கணிப்பு, அப்படி இல்லைன்னா வருட கணிப்பு, இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளை பொறுத்து அமைகிறதுங்க. அதை பொறுத்து தான் ஒவ்வொரு தடவையும் நாம் ஒவ்வொரு 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள் கணிக்கப்படுகிறது. கிரகங்களினுடைய மாற்றங்கள், கிரக நிலைகள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு சில கிரகங்கள் 2 நாட்களுக்கு ஒரு முறை, 28 நாட்களுக்கு ஒரு முறை, 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் தங்களுடைய நிலைகளில் இருந்து குறிப்பிட்ட காலத்திற்கு மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வரப்போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா, பாதகமாக விளைவுகளை ஏற்படுத்துமா, இல்லாட்டினா அவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை உருவாக்குமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நேரமாக இருக்கும். கடந்த காலத்தில் ஒரு கலவையான நிலைகள் உருவாகி இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. இந்த அக்டோபர் மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், மன தைரியத்தை உங்களுக்கு அதிகரித்து காட்டும். அனைத்து வகைகள்லையுமே உங்களுக்கு சுகபோக வாழ்வும் சுகமும் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அனைத்து வித முயற்சிகள்லையும் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். வயிறு கோளாறும் உங்களுக்கு சில நேரத்தில் உண்டாகலாம். அதாவது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயமா பார்த்தோன்னா வயிறு கோளாறு ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால வெளியில சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க.
ஆரோக்கியமான உணவு, உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு தகுந்த உணவை சாப்பிடுங்க. குறிப்பிட்ட நேரத்திற்கு, அதாவது காலை, மதியம், இரவு அப்படின்னு தகுந்த நேரத்திற்கு உணவு உட்கொண்டீங்கன்னா இந்த மாதிரி வயிறுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி தூக்கமின்மை அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் குறைந்து காணப்படும். கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா தூக்கம் இல்லாத, அதாவது தூக்கம் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும், தூங்கவே முடியாது, நைட்டில் படுத்தா தூக்கம் வராது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து ஒரு நிம்மதியான சுகமான தூக்கம், உறக்கம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாலினத்தாரினுடைய நட்பு இன்னைக்கு இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடைபெறுங்க. முக்கிய நபர்களினுடைய உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க பெறலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன்களை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாம தாமதமும் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வளர விடாம சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி கொஞ்சம் காணப்படும் தான், அதை கொஞ்சம் நீங்க சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைகள் புத்தி சாதுரியமாக நடந்து கொள்வது மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு திட்டமிட்டபடி பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவாங்க. உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி எதிர்பார்த்த பண வரவு இந்த காலத்தில் இருக்குங்க. எதிர்ப்புகளும் விலகும். வயிறு கோளாறு ஏற்பட தான் செய்யும். அதனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எந்த காரியம் செய்தாலும் உடனடி வெற்றியும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். எல்லாவற்றிலையுமே பார்த்தீங்கன்னா ஒருவித சாதகமான நிலை உங்களுக்கு உருவாகும். புதிய நபர்களினுடைய நட்பு ஏற்படும். வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல அதீத நன்மைகள், அனுகூலங்கள் உண்டாகலாம். சொத்து சேர்க்கை உருவாகலாம். மூதாதையர் சொத்து உங்களுடைய கைக்கு கிடைக்கலாம். புதியதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தால் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி உங்களுக்கு சற்று உயர்ந்து காணப்படும். உத்தியோகம் தொடர்பான அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்கு. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், உங்களுக்குரிய தகுந்த வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்களோ அந்த விஷயம் நடைபெறலாம். ப்ரமோஷன் கிடைக்கலாம். உங்களுக்கு நிறைய நல்ல மாதிரியான சலுகைகள் வந்து அதிகமாக கிடைக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுடைய பணி இடத்துல இருக்கக்கூடிய உத்தியோகம் தொடர்பான பல விஷயங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததையும் விடவும் அதிக அளவில் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அதே சமயம் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இல்லை ஏதேனும் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் இருக்கும். முன்னேற்றத்தை நோக்கிய முன்னேற்றமோடு உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ வந்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து வாடகை இடத்துல உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் நடத்திட்டுருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய சொந்த இடத்துக்கு மாற்றணும்னு விருப்பப்படுறீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய சொந்த இடத்துக்கு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் உங்களால் மாற்றி அமைக்க முடியும். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு உருவாகும், ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கும். அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து திறமையாக செயல்படக்கூடிய பட்சத்தில் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் வந்து ஒரு தடங்கள் இருக்கும், இடையூறு ஏற்பட்டிருக்கலாம், இடைஞ்சல்கள் வந்திருக்கலாம், காலதாமதம் உருவாகி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்னதாக பிரச்சனை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே அமோகமான பலன்கள் இருக்குது, அமோகமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் அனுகூலங்களையும் அதிக அளவில் தரும். அதே மாதிரி இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திருமண சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தை வந்து தடைபட்டிருக்கு, எந்த ஒரு வரனும் சரியாக அமையலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலம் வந்து சரியான நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த வரன் உங்களுக்கு அமையலாம். திருமணம் சுபகாரியங்கள் வந்து சுபிக்ஷமாக முடியும். நல்ல முறையில் பேச்சுவார்த்தை முடிந்து அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு அதுக்கான முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். திருமண சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுபகாரிய பேச்சுவார்த்தை சுகமாக முடிந்ததுக்கு பிறகு அதற்கான முயற்சிகளில் இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நிறைய சுபகாரியங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் கூடுதலாகவே இருக்கு. கணவன் மனைவி கிட்ட வந்து மனம் விட்டு பேசுறதன் மூலமாக முக்கியமான காரியங்களில் நல்ல முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதங்கள், அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை சொல்றதை மட்டும் இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவனம் வந்து கவலை வந்து குறைவாக தான் இருக்கும். திடமான மனதுடன் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். தேர்வுகளில் அதிகமான மதிப்பெண்களையும் பெற முடியும். அதே மாதிரி சாமர்த்தியமான உங்களுடைய செயல்களால் மதிப்பு அந்தஸ்து உயர ஆரம்பிச்சிடும். மனக்கவலை ஏதேனும் இருக்குது, மன அழுத்தத்தில் இருக்கேன், மனக்கவலையில் இருக்கேன் அப்படின்னும் போது அது வந்து முற்றிலுமாக நீங்கள் அதிகப்படியான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரம் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. பயணத்தின் போது ஏற்பட்ட தடங்கல்களும் விலக ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். தொழில் வியாபாரம் ரீதியாக நிலவி வந்த போட்டிகள், பொறாமைகள் இது அனைத்துமே விலகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட ஆரம்பிப்பீங்க. முன்னேற்றத்தை காண்பீங்க. இப்படி பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் உருவாக வந்து வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும். நீங்கள் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா குடும்ப பிரச்சனைகளை ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியுங்க.